ஹலோ மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வீட்டு வாடகை விதிகள் முக்கிய மாற்றங்கள். இப்போ வந்து rental agreement, rental related things, அதுக்கு வந்து சில முக்கிய ரூல்ஸ் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வீட்டு வாடகை விதிகள் முக்கிய மாற்றங்கள். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடகை ஒப்பந்தம் கட்டாயம் ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டல் அக்ரிமெண்ட்டு. நம்ம ஏதாவது வீட்டுக்கு ரெண்ட்டு போகிறோம்னா ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டு அவங்க கொடுப்பாங்க. அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வந்து அறுபது நாளுக்குள்ளே அவங்க ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ஆன்லைனில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலன்னா வீட்டு ஓனர் வந்து ஃபைவ் தௌசண்ட் அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த அறுபது நாட்களுக்குள்ளே அவங்க வந்து இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் ஆன்லைனில் பதிவு பண்ணலன்னா. இதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு வாய் ஒப்பந்தமோ இல்லை பேப்பரில் சைன் போட்டு கொடுக்குறதோ அதெல்லாம் இதுக்கப்புறம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் லீகலே கிடையாது. இதுக்கப்புறம் ரெண்டல் அக்ரிமெண்ட்டை அறுபது நாளுக்குள்ளே அவங்க ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா அடைவு தொகை அட்வான்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டு ஓனர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரெண்டு மாதம் அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கணும். அதுதான் ரூலு. அதுவும் இல்லாமல் கடைகள் இல்லை கமர்ஷியலுக்கு வந்து ஆறு மாதம் ஆறு மாதம் வந்து அட்வான்ஸ் வாங்கணும். இதுக்கு மேலே அவங்க அட்வான்ஸ் வாங்கவே கூடாது. அதுக்கு மேலே உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கினாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அது மிகவும் தப்பு. அதுக்கப்புறம் தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாடகை உயர்வு விதி. இதுக்கு முன்னாடி வந்து அடிக்கடி வந்து ரெண்ட்டை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போலாம் அந்த மாதிரி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே ரெண்ட்டை ஏற்ற முடியும். அதுவும் இல்லாமல் மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நாங்கள் ரெண்ட்டு ஏற்ற போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக அவங்க சொல்லியிருக்கணும். லெட்டர் மூலயமா அவங்களுக்கு வந்து அவங்க மூணு மாதத்துக்கு முன்னாடியே நைன்டி டேஸ்க்கு முன்னாடியே அவங்க வந்து இந்த மாதிரி நாங்கள் ரெண்ட்டை ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கணும். இது வந்து யாருக்கு மிகவும் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட் இருக்கிறவங்களுக்கு இது வந்து பெனிஃபிட்டு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு உரிமையாளர் வீட்டுக்குள் வருவது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள் வீட்டு ஓனர் வந்து நீங்கள் ரெண்ட் இருக்கிற வீட்டுக்குள்ளே அவங்க வீட்டு தான், ஆனால் அவங்க ரெண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே அவங்க வராங்கன்னா அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நாங்கள் வரப்போகிறோம், இந்த மாதிரி ஏதாவது சின்ன ரிப்பேர் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கோ அவங்க வீட்டுக்குள்ளே வரணும்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு லெட்டர் மூலயமா உங்களுக்கு கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்தா மட்டுமே அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிக்கப்படும். அப் அதுதான் ஒரு முக்கிய விதியாக இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெனட்ரை டெனண்ட்ரை வெளியேற்ற புதிய விதி. இப்போ அவசரமாக வெளியேறுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுக்கு இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணணும்னா ஏதாவது வெளியேறணும்னா ரெண்டல் ட்ரைபுனல் இல்லைன்னா கவுண்ட் ஆர்டர் மூலமாக வேண்டும். இல்லைன்னா சட்ட காரணம் இல்லாமல் வெளியேற்றவே முடியாது அவங்க வந்து. அதுக்கடுத்தது வீட்டு ரிப்பேர் இல்லை மெயின்டெனன்ஸ். வீட்டு ஓனர் ரிப்பேர் செய்யாமல் இருந்தால் டெனன்ட் அரசு அனுமதியுடன் செய்து ரசீது வைத்து கொள்ளலாம். அந்த தொகை வாடகையிலேருந்து கழிச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து வீடு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது ஏதாவது இஷ்யூவாக இருக்குன்னா நீங்களே ரெடி பண்ணிவிட்டு அந்த ரசீதை நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ரசீதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வாடகையிலேருந்து நீங்கள் கழிச்சிக்கலாம். அப்புறம் டிஸ்பியூட் ரிசல்யூஷன், தகராறு தீர்வு. இதுக்கு முன்னாடி வைப்பு தொகை இல்லை சட்டவிரோத வெளியேற்றம் போன்றவை ஏதாவது இருந்ததுன்னா அறுபது நாட்களுக்குள்ளே இதெல்லாமே தீர்க்கப்படும். இதுதான் இந்த ஏழு புதிய ரூல்ஸ் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.